அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். எக்கனாமிக் வேர்ல்டு என்று கூறப்படும் பொருளாதார உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அனைவருமே லட்சாதிபதியாக வேண்டும், கோடீஸ்வரர் ஆக வேண்டும், மில்லியனர் ஆக வேண்டும் என்று ஆசை லட்சியம் கொள்வதில் தவறு ஒன்றுமில்லை. ஏனென்றால் பொருளாதார ரீதியில் மேன்மை பெற்றால்தான் நாமும் நமது குடும்பம், மனைவி, மக்கள் வசந்த கால வாழ்க்கையை அடைவதற்கு நமக்கு பொருளாதார உயர்வு நிச்சயம் தேவைப்படுகிறது. பலரும் பல வழிகளில் அந்த பொருளாதார முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்கிறார்கள். ஒரு சிலருக்கு லாட்ரி, ஜாக்பாட், பங்கு சந்தை வகைகளிலும் எதிர்பாராத தன யோகங்கள் பல வழிகளிலும் கிடைத்து உச்சத்தை அடைந்து விடுகிறார்கள். ஒரு சிலர் ஏழையாக இருந்து பெரிய கோடீஸ்வரராகிறார்கள். ஒரு சிலர் கீழ்நிலையிலிருந்து முதல் மந்திரி, பிரதமர் பதவிக்கும் உயர்ந்து விடுகிறார்கள். இந்த வித வாய்ப்புகள் எவ்வாறு கிடைக்கிறது என்பது அனைவருக்குமே ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கும். ஆனால் ஜோதிட ரீதியாக மட்டுமே அதற்கு உண்மையான 100% சரியான காரணங்களை கூற முடியும். அந்த விதத்தில் நீங்கள் வாங்கிய லாட்டரி சீட்டு உங்களுக்கு அனைவருக்குமே பரிசுகள் விழவில்லை. அதிலும் எதிர்பார்த்த பரிசுகள் எல்லோருக்கும் கிடைப்பது என்பதே மிகவும் அரிதாகும். ஏனென்றால் ஒருவருக்குத்தான் 1 கோடி விழும் அல்லது 20 கோடி பரிசு விழும். ஆனால் அதற்காக பல லட்சம் பல கோடி பேர் அந்த பரிசு சீட்டை வாங்குகிறார்கள். எனவே எல்லோருக்கும் எல்லா விதத்திலும் ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யும். அந்த ஏமாற்றத்திற்கு காரணம், அடிப்படையான காரணம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்கு தெளிவு பிறந்துவிடும். தெளிவு பிறந்தாலே உங்களுக்கு பயணத்தில் எளிதான பாதை புலப்பட்டுவிடும் என்பார்கள். அந்த ரீதியில் உங்களுக்கு என்ன விதமான, அதாவது நாம் சரியான எண்களைத்தானே தேர்ந்தெடுத்தோம், சரியானபடி சக்கரங்கள் வாங்கி வைத்தோம், அதேபோல் பூஜை, புனஸ்காரம், மந்திர எந்திர ஜபங்கள், வழிபாடுகள் மற்றும் அனைத்து விதமான வேலைகளையும் செய்தோமே, ஏன் நமக்கு எண்களை சரியாக தேர்வு செய்தும் பரிசு கிடைக்கவில்லை என்ற குழப்பம் பலருக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த குழப்பத்திற்கு ஒரே விடை, உங்களுடைய ஜாதக அமைப்பை நீங்கள் ஆய்வு செய்து முதலில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்பதை உணர்ந்து கொள்வது அடிப்படை அத்தியாவசியமாகும்.
எனவே ஒருவருக்கு அதிர்ஷ்டம் இருந்தால்தான் இது போன்ற வழிகளில் கோடீஸ்வரராக முடியும், பணக்காரராக முடியும். எனவே உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய யோக அமைப்புகள், அதிர்ஷ்ட அமைப்புகள் ஏதாவது இருக்கிறதா என்பதை ஆராய வேண்டும். முக்கியமாக 1, 5, 9 நல்ல வழியில் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதேபோல் 6, 8, 12 அதிபதிகள் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். மேலும் தன யோகத்தை கொடுக்கும். 2, 9, 11 மகாதன யோகத்தை கொடுக்கும். சந்திர அதியோகத்திலும் கோடீஸ்வரர் ஆகுவார்கள். அதேபோல் தர்மகர்மாபதி யோகம், கேல யோகம் எனும் கோடீஸ்வர யோகம் போன்ற பலவித யோகங்களில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையான யோகமாவது இருக்கிறதா என்பதை முதலில் ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த தசாபுத்திகள் தற்போது நடந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த நேரத்தில் கோச்சாரத்திலும் உங்களுக்கு ஏழரை சனி, ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனியின் தடைகள், தாமதங்கள் இருக்கக்கூடாது. ராகு கேதுகளின் பாதிப்புகளும் அக்காலத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும். முக்கியமாக அதிர்ஷ்டங்களை தருபவர்கள் முதன்மை கிரகம் ராகுவும் சுக்கிரனும் ஆகும். அந்த விதத்தில் உங்களுக்கு அவர்கள் சுப வலுப்பெற்று ஜாதகத்தில் இருந்தாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஓரளவுக்கு கிடைக்கும். ஏனென்றால் அதிர்ஷ்டம் என்பது, லாட்ரி என்பது ஒரு 6 எண்களும் 2 ஆங்கில எழுத்துக்கள் கொண்ட டிஜிட்டுகளும் சேர்ந்து 8 டிஜிட் எழுத்துக்கள் ஒன்றாக இணைந்தால்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எனவே 8 விதமான அதிர்ஷ்டங்களின் இணைவுகள் தான் லாட்ரி அதிர்ஷ்டம். எனவே நாமும் 8 விதமான அதிர்ஷ்டங்களை பெற வேண்டுமல்லவா? ஜாதக ரீதியாக முன்பே பார்த்தோம் ஒரு 4 வித அதிர்ஷ்டங்கள். அதாவது 1, 5, 9 அதிர்ஷ்டஸ்தானங்கள் வலுப்பெற்றிருக்க வேண்டும், முதல் பாயிண்ட். இரண்டாவது அதிர்ஷ்டம், அந்த ஜாதகத்தில் 6, 8, 12 என்னும் விபரீத ராஜயோகம், புதையல் யோகம் கொடுக்கும் லாட்ரி யோக அமைப்புகள் வலுப்பெற்றிருக்க வேண்டும், இரண்டாவது அமைப்பு. மூன்றாவது அமைப்பு, அதாவது அதிர்ஷ்டங்களை தரக்கூடியவர் தனக்காரகன் குரு வலுப்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் லாட்ரி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிரனும் ராகுவும் வலுப்பெறுவது நமக்கு அவசியம் லாட்ரி யோகத்திற்கு. எனவே குரு, சுக்கிரன், ராகு ஜாதகத்தில் சுப வலுப்பெற்றிருக்க வேண்டும். இது மூன்றாவது அமைப்பு. நான்காவது அமைப்பு, ஜாதக ரீதியாக அப்படி சுபப்பெற்ற அந்த ஸ்தானங்கள், அந்த கிரகங்கள் நடப்பு திசையை பற்றி நமக்கு இப்பொழுது நடக்க வேண்டும். இது நான்காவது அமைப்பு. இந்த 4 அமைப்புகளும் நம்மால் தேர்ந்தெடுக்க முடியாது, மாற்ற முடியாது. இது விதிக்கப்பட்ட விதி என்று சொல்லுவார்கள். இது மாற்ற முடியாத அமைப்பு. நடக்கும் என்று தெரிந்தால் நமக்கு அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கூடுதலாக கிடைக்க நம் வழிமுறைகளை பின்பற்றலாம்.
ஆனால் இந்த நான்கு அமைப்புகளும் முழுமையான சுப வலுப்பெற்று ஆட்சி உச்சம் நிலையில் அதிக வலுப்பெற்று இருப்பவர்களுக்குத்தான் அந்த முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரிசுகள் அவர்களுக்கு ஜாதக வழிமுறைகளை பின்பற்றாமலேயே கிடைத்து விடுகிறது. எப்படி என்றால் அந்த அளவுக்கு அவர்களுக்கு அதிர்ஷ்டம் வலுப்பெற்றிருக்கும் ஜாதகத்தில் அந்த அதிர்ஷ்ட தேவதை அவர்களுக்கு வழி நடத்தி இந்த பெரும் தொகையை அவர்களுக்கு கிடைக்க செய்து விடுவாள். நமக்கும் அந்த அதிர்ஷ்டம் இருந்தால், பொதுவாக ஓரளவுக்காவது அதிர்ஷ்டம் இருப்பவர்கள் தான் இந்த பதிவையும் பார்க்க முடியும், இந்த வழிமுறைகளையும் பின்பற்ற முடியும். அந்த அதிர்ஷ்டத்தை அடையும் வழி இருந்தால்தான் இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற முடியும். எனவே இந்த வழிமுறைகளை பின்பற்ற நீங்கள் இந்த பதிவை பார்த்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த லாட்டரி யோகம் அதிர்ஷ்டம் இருக்கிறது என்பதுதான் உண்மையான சூட்சும அர்த்தமாகும். எனவே இந்த சூட்சும உண்மையை நீங்கள் உணர்ந்து கொண்டால் இந்த வழிமுறையை நீங்கள் சரியாக கோச்சாரத்தில் பின்பற்றலாம். விதியை மாற்ற முடியாது, மதியை மாற்ற முடியும் அல்லது மதியை வெல்ல முடியும் அல்லவா? அந்த ரீதியில் இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் கோச்சார நிலைகளை நம்மால் தேர்ந்தெடுத்து செயல்பட முடியும். இந்த கோச்சாரத்தில் நான்கு நிலைகள் என்ன? முதலில் நான் 8 அதிர்ஷ்ட எண்கள் சொல்கொள்ளணுமா? 4 அதிர்ஷ்டங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது, மீதி 4 அதிர்ஷ்டங்கள் கோச்சாரத்தில் இருக்கிறது. கோச்சாரத்தில் முக்கியமாக தனக்காரகன் குரு பலம் வேண்டும். அதாவது இந்த அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் என்று சொன்னோம் அல்லவா, குரு, சுக்கிரன், ராகு இந்த கிரகங்களையோ அல்லது அந்த அதிர்ஷ்டஸ்தான அதிபதிகளையோ குரு பார்வை கோச்சாரத்தில் இருந்தால் மிகச்சிறப்பாக நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அடுத்தது குரு பலம் இருக்க வேண்டும், அல்லது குரு பார்வை அல்லது குரு பலம் அந்த ஸ்தானங்களை கோச்சாரத்தில் இருப்பதை நாம் தேர்ந்தெடுத்து கணித்து கொள்ளலாம். இரண்டாவது அமைப்பாக கோச்சார ரீதியில் அன்றாடம் நாம் எவ்வாறு செயல்படுவது என்பதை குறிக்கும் நிலைகளாகும். அன்றாடம் நாம் ஒரு மாதத்தில் சந்திராபலம் உள்ள நாட்களை எந்தெந்த நாட்கள் என்று தேர்ந்தெடுத்து அந்த நாட்களில் லாட்டரி சீட்டு வாங்க முயற்சி செய்யலாம். அடுத்ததாக அந்த நாளில் தாராபலம், அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக தாராபலம் உள்ள நாட்களையும் நாம் இணைத்து சேர்த்து பயன்படுத்தினால் இன்னும் கூடுதல் அதிர்ஷ்டம் பிறக்கும். இது மூன்றாவது அமைப்பு. நான்காவது அமைப்பு சந்திராபலம் தாராபலம் கூட ஹோரைகளையும் ஒவ்வொரு சுப ஹோரைகளின் ஒரு மணி நேரத்தையும் நாம் கணித்து தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் இன்னும் கூடுதலான அதிர்ஷ்ட யோகங்களை நாம் பெற முடியும். எனவே இந்த ரீதியில்தான் நீங்கள் முழுமையான அதிர்ஷ்டங்களை கோச்சாரத்தில் பெற முடியும். எனவே விதி இருப்போர் பயன்பெறட்டும், மதி இருப்போர் வழிமுறையை பின்படுத்தி அதிர்ஷ்டங்களை பெறுவோம் என்பதுதான் எமது வழிகாட்டும் முறையாகும். எனவே அனைவரும் அதிர்ஷ்டம் அடைந்து அமோக வெற்றியடைய வாழ்த்துக்கள்.